வணக்கம். கோவை மூகாம்பிகைதாசன் பணிவான வணக்கங்களை உரித்தாக. எங்களுடைய இந்திரபிரஸ்தம் பாபா அறக்கட்டளை மற்றும் ஆதிசங்கரா மூகாம்பிகா பாபா மந்த்ரா வின் நிறுவனர். நாங்கள் ஜோதிட ரீதியாக பல நிகழ்ச்சிகளை பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி வாயிலாக எங்களுடைய யூடியூப் rajashimmam news YouTube channel வழியாகவும் பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியிருக்கிறோம். 35 வருட காலங்களாக நாங்கள் சொன்னவை அப்படியே பலித்துள்ளது. கடந்த வார நிகழ்ச்சியில் அரசியலை பற்றி நாங்கள் பேசியிருந்தோம். அது எலெக்ஷன் முடிவு ஆகும்போது உங்களுக்கு தெரிய வரும். அந்த நாங்கள் பதிவு செய்யப்பட்டது யூடியூப்பில் பதிவு செய்யப்பட்டது உங்களுக்கு தெரிய வரும். எங்களுடைய ராஜசிங்கம் நியூஸில் உள்ளது. இப்போது பலருடைய வேண்டுகோளுக்கு இணங்க குரோதி வருடம் இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும் என்பது சிலர் நீங்கள் சொல்ல வேண்டும், நாங்கள் கேட்க ஆவலாக இருக்கின்றோம் என்று கூறினார்கள். அதன்படி குரோதிங்கிறதே பாருங்க, அந்த வார்த்தையே ஒரு மாதிரியா இருக்கு. ஆனா அந்த குரோதி வருடம் என்பது இந்த வருஷத்துல பாருங்க, இப்ப ஞாயிற்றுக்கிழமை தான் நம்ம சித்திரை வருஷ பிறப்பு கொண்டாடணும். ஆனா சனிக்கிழமை இரவு 8:40க்கே வருஷம் பிறந்துருச்சு விருச்சிக லக்னத்துல. அந்த விருச்சிக லக்னத்துல திருவாதிரை நட்சத்திரத்துல தான் வருஷம் பிறந்திருக்கு இந்த வருஷம் குரோதி வருஷம். அந்த விருச்சிக லக்னத்திற்கு செவ்வாய் வந்து 4ஆம் இடத்துல, சனி 4ஆம் இடத்துல, புதன் சுக்கிரன் வந்து 5ஆம் இடத்துலையும், 6ஆம் இடத்துல சூரியன் குருவும், 8ஆம் இடத்துல சந்திரனும், 11ஆம் இடத்துல கேதுவும் திருவாதிரை நட்சத்திரத்துல இந்த வருஷம் புலி வாகனத்துல பகவான் வர்றாரு. இந்த வெண்பா என்ன சொல்லுது அப்படின்னா, நாட்டிலே திருட்டு பயம் அதிகமாகும். இந்த ஆன்லைன் பிசினஸ் இருக்கு பார்த்தீங்களா, ஆன்லைன்ல பல பேர் அந்த ஆன்லைன்ல போய் ஒரு பெரிய பண இழத்தை இது பண்ணி உயிர் பலிகளை கொடுக்க வேண்டிய வந்து கட்டாயம் வருது. அப்போ ஆன்லைன்ல தயவு செய்து யாரும் எதுலையும் ஈடுபடாதீங்க. அது வெண்பாவிலே சொல்லப்படுது. இந்த வருஷம் மழை பெய்யுது அப்படின்னா அந்த மழை உபயோகம் இல்லாத மழையா இருக்கும். நாட்டுல வந்து வறுமை, பசி, பட்டினி என்று ஒரு உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுது. அது அரசாங்கம் பார்த்துக்கொள்ளும், பார்த்து அதுக்கு உண்டான நிவாரண பணிகளை அவங்க தான் செய்யணும். ஏன்னா இந்த சூழ்நிலைகள் அந்த மாதிரி வருது. இந்த பெரும் மழை வெள்ளத்தால் வந்து உங்களுக்கு நாட்டில் பல பாகங்கள் சேதமடையும் என்பது தீர்மானமான கருத்து.
ரெண்டாவது எப்படின்னா, முக்கியமாக நீலகிரி, கொடைக்கானல், மதுரை, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்கள் மற்றும் கடலூர் மாவட்டங்கள்லாம் வந்து மிக பாதிப்புக்குள்ளாகும் என்பது இந்த வருஷ பலனாக கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த இதுல வந்து இந்த வருஷத்துல வந்து சைனா, பாகிஸ்தான் போன்றவர்களால் யுத்த சம்பந்தப்பட்ட யுத்தங்கள் நடக்க வேண்டிய, அதுக்கு ஆயத்த பணிகளை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். அதுல வந்து இந்தியா வெற்றி பெறும் என்பதை யாரும் மறக்க வேண்டாம். இதுல என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு நாடு பாகிஸ்தானோ இலங்கையோ இந்தியாவோட சேர்றதுக்கான ஒரு வாய்ப்பு, அதாவது அதோட சேர்த்துக்கிற மாதிரி ஒன்று பாகிஸ்தான் அல்லது இந்த இலங்கை, இந்த இரண்டு நாட்டுல ஒரு நாடு இந்தியாவோட கண்டிப்பா சேரும், அதோட இணைக்கிறது, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும். இது உங்களுக்கு கேட்கறது ஒரு காமெடி டைலாக் மாதிரி தெரியும் உங்களுக்கு இப்ப. ஆனா நடைமுறையில இந்த குரோதி வருஷத்துல பாத்தீங்கன்னா இதெல்லாம் முற்றிலும் வந்து கிரக நிலைகளை அனுசரித்து தான் நாம் இந்த நிகழ்ச்சியை வழங்கி கொண்டிருக்கின்றோம். அது மாத்திரம் இல்ல, இந்த வருஷத்திலே மிகப்பெரிய பழம்பெரும் கட்சிகள் அதன் தலைவரை இழக்க நேரிடும். அப்போது அந்த கட்சியிலே குடும்ப விவகாரம் என்ற மாதிரிக்கு ஒரு பிரச்சனை உண்டாகி அந்த பழம்பெரும் கட்சி இரண்டாக உடைந்துவிடும் என்பது இந்த நவகோள்கள் பரிகரிக்கிறது. காரணம் என்னவென்றால், விருச்சிக லக்னத்திலே உள்ள 7ஆம் இடத்திற்கு உண்டான சந்திரன் 8ஆம் இடத்திலே ராகுனுடைய சாரத்திலே நிற்கின்றார். சந்திரன் 8ஆம் இடத்திலே மறைகின்றார். அந்த ராகு வந்து மீனத்தில் இருக்கார். அந்த மீனத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு வந்து மேஷத்துல இருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு செவ்வாயினுடைய வீட்டுல அந்த செவ்வாய் சனியும் செவ்வாயும் சேர்க்கை இருக்கு. அதனால மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள் தமிழகத்துல ஏற்பட போகுதுங்கிறது நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இது அரசியல் அல்ல, இது ஜோதிடம். அங்க இந்த கடல்கள்ல வந்து விஷங்கள் கலந்து அதாவது மீன்கள் எல்லாம் செத்து மடியுங்கிறான். கடல்ல விஷ இதுகள் கலந்து மடியும் மீன்கள், உயிர் வாகனங்கள், அந்த உயிரான நான்கு கால் பிராணிகள், மீன்கள், இப்படிப்பட்ட பறவை இனங்கள் எல்லாம் இதில் அழிய போகிறது. ரெண்டாவது எப்படின்னா, தீவிரவாதித்தம் அதிகரிக்கும். பல அரசியல் தலைவர்கள், ஜாம்பவான்கள், அரசியல் ஜாம்பவான்கள் என்று கூறுபவர்கள் எல்லாருமே இந்த வருஷத்துல வந்து சிறை செல்ல வேண்டிய கட்டாயம் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா அந்த விருட்ச லக்னம் சாட்சாத் முருகப்பெருமானுடைய அந்த சக்தி வாய்ந்த ஒரு லக்னம். அவரு தன்னுடைய பகைவனான சனியுடன் கூட்டி நிற்பதால் அரசியலிலே ஒரு மிகப்பெரிய பிரளயங்கள் ஏற்படும். பல அரசியல்வாதிகள், இன்னொன்று ஒரு சொல்றேன், இதுவரைக்கும் வந்து வெளிநாட்டில் யாரெல்லாம் பணம் பதுக்கி வைத்துள்ளார்களோ அவர்களுடைய பெயர் அனுபவத்துல பார்த்து அதை நீங்க உணர்ந்து கொள்ளலாம். நாங்க அதாவது வருஷம் ஆரம்பிக்கிற நேரத்துல உங்களுக்கு பலன் சொல்லியாச்சு. இதை நீங்க அனுபவத்துல கண்டிப்பாக பார்த்து கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம். அடுத்த மறுநாள் நிகழ்ச்சியிலே உங்களுடைய ராசி பலன், நான் இந்த 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை சொல்லுவேன். கேட்டு மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.